வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம் படங்கள் வரையலாம் வானவில்லை தொட்டு கொஞ்சம் படங்கள் வரையலாம் படங்கள் வரையலாம் நீளம் தொட்டு நீளம் தொட்டு கடலும் வரையலாம் கடலும் வரையலாம் கடல் அலையில் கால்கள் நனைக்கலாம் கால்கள் நனைக்கலாம் பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வரையலாம் மரங்கள் வரையலாம் மரக்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சலாடலாம் ஊஞ்சலாடலாம் சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம் பூக்கள் வரையலாம் பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம் பூத்து சிரிக்கலாம்